கார்கில் போரில் இந்திய ராணுவம் வெற்றி பெற்ற தினத்தின் வெள்ளி விழா நாளை கொண்டாடப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் பகுதி 1999ஆம் ஆண்டு பாகிஸ்தான் ராணுவம் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இந்திய ராணுவத்தினர் கடும் குளிரையும் பனியையும் பொருட்படுத்தாமல் தீரத்துடன் போரிட்டு பாகிஸ்தான் ராணுவத்தினரை விரட்டி அடித்தனர். இந்த போரில் இந்திய ராணுவம் வெற்றி பெற்றதை விஜய் திவாஸ் என்ற பெயரில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் 26ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு கார்கில் போர் வெற்றியின் வெள்ளி விழா நாளை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பிரதமர் narendramodi நாளை கார்கில் செல்கிறார். அங்கு திராஸ் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள போர் நினைவிடத்தில் மாவீரர்களுக்கு பிரதமர் வீர வணக்கம் செலுத்துகிறார். பின்னர் எல்லைப் பகுதியில் தேசத்தை பாதுகாக்கும் ராணுவ வீரர்களுடன் கலந்துரையாடும் பிரதமர் அவர்களுக்கு இனிப்பு வழங்குகிறார். பிரதமரை வரவேற்க கார்கில் மலைப்பகுதியில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று பள்ளி குழந்தைகளுடன் கலந்துரையாடி மகிழ்ந்தார். குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்று 2 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி இன்று காலை குடியரசுத் தலைவர் மாளிகை வளாகத்தில் அமைந்துள்ள டாக்டர் ராஜேந்திர பிரசாத் கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கு சென்று மாணவ மாணவிகளுடன் கலந்துரையாடினார். பருவநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமயமாதலால் எழுந்துள்ள சவால்களை சுட்டிக்காட்டிய குடியரசுத் தலைவர் மாணவர்கள் பின்பற்றி காற்று மாசுபாட்டை குறைக்க பாடுபடுவதோடு மறுசுழற்சி செய்யக்கூடிய பொருட்களை மீண்டும் பயன்படுத்துவதன் மூலம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க உதவுமாறு கேட்டுக்கொண்டார். பின்னர் பிரபல மணல் சிற்ப கலைஞர் சுதர்ஷன் பட்நாயக் ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரில் நடைபெற்ற சர்வதேச மணல் சிற்ப சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்று தங்கப்பதக்கம் மற்றும் செயின்ட் மாஸ்டர் விருது பெற்றதையொட்டி இன்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை அவரது மாளிகையில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் உள்ள தர்பார் ஹால் மற்றும் அசோக் ஹால் ஆகியவற்றின் பெயர் மாற்றப்பட்டிருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அறிவித்துள்ளார். இதன்படி தர்பார் ஹாலின் பெயர் கணதந்திர மண்டபம் என்றும் அசோக் ஹாலின் பெயர் அசோக் மண்டபம் என்றும் மாற்றப்பட்டிருப்பதாக குடியரசுத் தலைவர் மாளிகை செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் மாளிகை இந்திய கலாச்சாரத்தின் நற்பண்புகள் மற்றும் விழுமியங்களை பிரதிபலிக்கும் வகையில் இந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் மாளிகையை மக்கள் மேலும் அணுகக்கூடிய இடமாக மாற்ற தொடர் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. ஆசியான் நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் மாநாட்டில் பங்கேற்பதற்காக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் லாவோஸ் நாட்டின் வியாண்டியான் நகருக்கு சென்றுள்ளார். இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக பல்வேறு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் லாவோஸ் சென்றுள்ளனர். ஆசியான் அமைப்பின் பொதுச் செயலாளர் காவோ கிங் ஹானும் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளார். இதனிடையே லாவோஸ் சென்றுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இந்தியாவில் கிழக்கை உற்று நோக்குங்கள் கொள்கையுடன் ஆசியான் அமைப்புடனான உறவை மேலும் வலுப்படுத்த இந்தியா விரும்புவதாக கூறியுள்ளார். மேலும் மாநாட்டினிடையே திமோர் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் பென்டிட்டோ ஃப்ரெடாஸ், பிலிப்பைன்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ரிக் மனாலோ உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை சந்தித்து பேசியுள்ளார். வியட்நாம் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் நியூயன் ஃபூட்ராங் மறைவையொட்டி மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், JP Nadda ஆகியோர் புதுதில்லியில் உள்ள வியட்நாம் தூதரகத்திற்கு நேரில் சென்று இரங்கல் தெரிவித்தனர். தூதரகத்தில் வைக்கப்பட்டிருந்த கம்யூனிஸ்ட் தலைவரின் படத்திற்கு அஞ்சலி செலுத்திய மத்திய அமைச்சர்கள் இரங்கல் புத்தகத்திலும் குறிப்பு எழுதினர். இதனிடையே வியட்நாம் நாட்டின் ஹனோய் நகரில் நடைபெற்ற அரசுமுறை இறுதி சடங்கில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் கலந்து இரங்கல் செய்தியை வியட்நாம் அதிபரிடம் நேரில் தெரிவித்தார். மேலும் அந்நாட்டு பிரதமர் பாம் மின் சின் மற்றும் மறைந்த கம்யூனிஸ்ட் தலைவரின் குடும்பத்தினரிடமும் அஜித் தோவல் இரங்கல் தெரிவித்தார். தமிழகத்தில் புதிய தொழில் தொடங்குவது குறித்து ஐக்கிய அரபு அமீரக வர்த்தகத்துறை அமைச்சர் அப்துல்லா பின் தவுக் அல்மரி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை இன்று சந்தித்து பேசினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது தளவாடங்கள், மேம்பட்ட தொழில்கள், தொழில் முனைவோர், சிறு குறு நடுத்தர தொழில்கள், சுற்றுச்சூழல் முயற்சிகள் மற்றும் ஒத்துழைப்பு பெறுவது குறித்த வாய்ப்புகள் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த சந்திப்பின் போது மாநில தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா, தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் துறையின் செயலாளர்கள் உடனிருந்தனர்.